இன்னைக்கு நாம ஒரு ஜாலியான Vlog தான் பார்க்க போறோம். வெயிலுக்கு குளு குளுன்னு நொங்கு வெட்டி சாப்பிட்ட வீடியோ தான் பார்க்க போறோம். நொங்கு கிடைக்கும்னு நினைச்சாலும் அன்னைக்கு போகல, நொங்கு தானா கிடைச்சிருச்சு. இது உழைப்பாளர் தினத்துக்கு எடுத்த வீடியோ. சரி லீவு தானே, மிளிரனை கூட்டிட்டு சித்தியோட தோட்டத்து பக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். ஹரிஷ் வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலே மிளிரன் வந்து குஷியாயிடுவான். ஏன்னா இங்க களைக்கொட்டு இருக்கும், அதனாலதான். அங்க வரும்போது ஹரிஷ் அவங்களோட பலாமரத்தை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தாரு. ஏன்னு நீங்களே பாருங்க. என்னடா பாதி அழுகிருச்சோ? அங்கிட்டு நல்லா தான்டா இருக்கும். வெட்டி சாப்பிடுவோமா அப்புறமா? சரி, ஒரு சைடு மட்டும் தான் அழுகி இருக்கு, அதை பாதியா கட் பண்ணி வீசிட்டு.
அக்கா நீங்க போன நீங்க எப்ப வெட்டுங்க? அது அப்பயே பழுத்து அணில் கொலைய அமைச்சுக்காக நாங்க வெட்டினோம்க்கா. அந்த அந்த அழிவு வை கிடக்கு வந்து
எங்க? ஆமா சரி, டெய்லி ஒன்று ஒன்று பறிச்சு சாப்பிட்ருவோம்.
மேல ஒண்ணு, மேல ஒண்ணு.
ஆமாடி, மேலேயும் கிடக்கு. என்ன ஹரிசு, மரத்துலேயே இருந்தா தானே அழுகி போயிடும். டெய்லி ஒன்று ஒன்று பறிச்சு சாப்பிட்ருவோமா? சரி,
அக்கா நாளைக்கு வாங்கக்கா. நான் அப்புறம் திங்கக்கிழமை அங்க பழுக்கும். திங்கக்கிழமை பழுக்கும்.
டெய்லி வாசம் வந்தால் தான் அக்கா கூப்பிட்றேனா, சரியா? இந்த பழம்லாம் பழுத்துருச்சு போலயே.
அது பழுக்க
பழுத்துருச்சுடா அது.
பழுத்தான.
ம் சரி, எல்லாரும் வாங்க, கொஞ்ச நேரம் மே தினத்துக்கு வீடியோ எடுத்துட்டு அப்புறமா பலாப்பழம் வெட்டி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சா ஒன்று அங்கிட்டு ஓடுது, இன்னொன்று இங்கிட்டு ஓடுது. அப்பப்பா என்னால் கடைசி வரைக்கும் வீடியோ எடுக்கவே முடியல. களைக்கொட்டையும் கையில் கொடுத்துட்டு பிடிச்சி உட்கார வச்சா அவன் இருப்பானா ஏன்னு தெரியல. அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே களைக்கொட்டுனா தான் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், வேற எந்த விளையாட்டு சாமானும் வேண்டாம், சாப்பாடும் வேண்டாம். இவனும் ஹரிஸும் சேர்ந்து களை வெட்டேன்னு தோட்டம் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடுவாங்க. நம்ம ஹரிசு பலாப்பழம் வெட்டுறதுல பெரிய டான். அவர் இந்த பலாப்பழத்தை வெட்டி சாப்பிட்டாதான் அடுத்த வேலை அப்படின்னு அதை தீவிரமாக வெட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு சரி அம்மா கொஞ்ச நேரம் வீட்டு பக்கம் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கம் போயிட்டேன். அப்புறம் மிளிரன் வந்து என்னை அம்மா இங்கே வா ஏன் இங்கே வா ஏன்னு சொல்லிட்டு இழுத்து கூட்டிட்டு வந்தான். எங்கடா இவ்வளோ ஆர்வமாக கூட்டிட்டு போறான்னு பார்த்தா நம்ம சித்தியோட பனை மரத்தில் நொங்கு வெட்டுறதுக்காக அக்கா பையன் ஏறிக்கிட்டு இருந்தான். அதுக்கு தான் இவ்வளோ வேகமாக கூட்டிட்டு வந்திருக்கான். எப்படா நொங்கு விழு நம்ம போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழி மேல் விழி வைத்து காத்திருக்க மாதிரி நொங்கு மேலே விழி வைத்து 2-3 பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு அந்த கூட்டத்தோட சேர்ந்துட்டோம். அப்பதானே எங்களுக்கும் நொங்கு கிடைக்கும். நொங்கு வெட்டி போட வெட்டி போட நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரே குஷி. 1-2 கிடைச்சாலே விட மாட்டோம். இப்போ கொத்தா கொலையா கிடைக்கும் போது விடுவோமா என்ன, ஒரே சந்தோஷம் தான். எப்படா வெட்டி முடிப்பாங்க, ஓடி போயிட்டு கொலையை தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்துக்கு தயாரா நிற்கிற மாதிரியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி ஸ்டார்ட் 1 2 3ன்னு சொன்ன மாதிரி எல்லாம் ஓடி போயிட்டு குடுகுடுன்னு கொலையை தூக்கிட்டு வந்தாச்சு. தமிழ்நாட்டோட மாநில மரம் இந்த பனைமரம். இந்த பனை மரத்துல எக்கச்சக்க நன்மைகள் இருக்கு. பனைமரம் எப்படி பதநீர், பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி இப்படி இனிப்பான பொருட்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கோ அதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் ஒளிச்சு வச்சிருக்கு. பனைமரத்தோட பிறப்பிடம் எதுன்னு பாத்தீங்கன்னா முதன் முதலாக மனிதன் தோன்றிய இடம், அதாவது ஆதி மனிதனோட பிறப்பிடமாக கருதக்கூடிய ஆப்பிரிக்கா தான். அப்போ இந்த பனைமரத்தை எல்லா மரங்களுக்கும் ஆதி மரமா, அதாவது தாய் மரமா தாராளமா சொல்லலாம். ஆதி மனிதர்கள் வாழ்வதற்காக எங்கெங்கே இடம்பெயர்ந்தாங்களோ அங்கெல்லாம் இந்த பனை விதைகளையும் கூடவே எடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலதான் இந்த பனை மரங்கள் பெரும்பாலும் வாழும் பகுதியிலே இருக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல, தோட்டத்துல, வயல்ல இப்படிதான் அதிகமா இருக்கும். பெரிய பெரிய காடுகள் எல்லாம் பாக்குறது ரொம்ப அரிதா இருக்கும். அல்ல அல்ல குறையாம கொடுக்கறது அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்சய பாத்திரத்தை நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய அட்சய பாத்திரம் இந்த பனை மரம் தான்.
இந்த பனைமரம் மனிதர்களுக்காக எவ்வளோ பொருட்களை கொடுக்குதுன்னு விரல் விட்டு எண்ணி பாருங்களேன், எக்கச்சக்கமாக இருக்கும். பனங்கிழங்கு, நொங்கு, பனம்பழம், பதநீர், பனைவெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனை ஓலை பொருட்களை செய்யக்கூடிய கைவினைப் பொருட்கள், அப்புறம் வீடு கட்டுறதுக்கு, இப்படி பனைமரத்தோட வேர் முதல் இலை வரை எல்லா பொருட்களுமே பயன் தரக்கூடியது. அதனால தான் இந்த பனைமரம் கற்பக தரு எனவும் சிறப்பிக்கப்படுது. இயற்கை மிகவும் அற்புதமானது, அதிசயமானதும் கூட. அந்தந்த பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம உடலை சமநிலையில் வச்சுக்கிறதுக்காக பழங்களை அள்ளி கொடுக்கும். இந்த சீசன் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பழங்களையுமே நம்ம பயப்படாமல் சாப்பிடலாம். அதுவும் வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த நொங்கு தான் ஃபஸ்ட்டும் பெஸ்ட்டும். குளிர்காலத்தை விடலாம் வெயில் காலத்தில் தான் நம்ம உடம்புல அதிகமான பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு. அந்த சூட்டை தணிச்சு நம்ம உடம்பை எப்போதுமே குளிர்ச்சியாக வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் தான் இந்த நொங்கு. நீர்ச்சத்து அதிகரிக்கும், இரத்த சர்க்கரை அளவை குறைச்சு சீராக வச்சிருக்க உதவும். முக்கியமாக வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய அம்மை நோய் வராமல் தடுக்கும். கிராமங்களில் தாராளமாக கிடைக்கும். கிடைக்காதவங்க ரோட்டோரத்தில் நொங்கு விற்பாங்க, அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே வெட்டி தருவாங்க. அதை வாங்கி சாப்பிடுங்க. முக்கியமாக பேரம் பேசாமல் வாங்கி சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு நல்லது, அவங்களுக்கும் வரவாய் கிடைச்ச மாதிரி இருக்கும். செயற்கை குளிர்பானங்களுக்கு பதிலாக நொங்கை தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். நாங்கள்லாம் நல்லா திம்போம். தண்ணி நொங்கு, சத நொங்கு இப்படி எதையும் விட்டு வைக்க மாட்டோம். சில நொங்கு கல்லு கல்லாக இருக்கும், அதையும் வெயிலில் போட்டு இலக வச்சு வெட்டி சாப்பிட்ருவோம். எங்கள் ஊரில் முக்கணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை எல்லாமே திகட்ட திகட்ட கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு எப்போதுமே திகட்டவும் திகட்டாது, சலிக்கவும் சலிக்காது. எப்போ கொடுத்தாலும் வளைச்சு கட்டிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த நொங்கும். இந்த நொங்கு என்ன சுவையோ சரியாக தெரியலை, ஆனால் சுவையோ சுவை, பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். நான்லாம் நல்லா திம்பேன். ஒரே நேரத்தில் 10 நொங்கு கொடுத்தாலும் எனக்கு திகட்டவே திகட்டாது. நம்ம பிள்ளைங்களும் நல்லா ரசிச்சு ருசிச்சு தின்னாங்க. குட்டீஸ்லாம் நொங்கு தின்னு முடிச்சதும் நொங்கு வண்டி செஞ்சு ஓட்டிக்கு திரிவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், பனைமரம் நம்ம தாய் மாதிரி பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை. நம்ம வாழ்க்கையோட அடுத்த நொடியை கூட கணிக்க முடியாத நம்ம தான் அடுத்த தலைமுறை அளவுக்கு யோசிச்சு இப்ப கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களையும் தவற விட்டுட்டு இருக்கோம். துக்கம் தாராளமா கொட்டி கிடக்கும், சந்தோஷம் அங்கங்கே சிதறி தான் கிடக்கும். நம்ம தான் அதை எடுத்து அனுபவிச்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையோட அடுத்த நொடி ரொம்ப புதிரானது. அது மிக அழகாகவும் இருக்கலாம், ரொம்ப கோரமாகவும் இருக்கலாம். அதனால இருக்கும்போதே வாழ்ந்துட்டு போயிடுவோமே.
அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு நொங்கு சூப்பரா இருக்குது.
உங்களை விட்டுட்டு நொங்கு தின்னுட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உங்களுக்கும் சேர்த்து நாங்களே நிறைய தின்னுட்டோம். நேரம் ஒதுக்கி நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.